தேசத்தை தேச துரோகிகளுக்கு அடகு வைத்து தெய்வீகத்தை நாஸ்திக பாதைக்கு திருப்பி விட்டு நாசமாக்கி சத்தியத்தை லஞ்சத்திற்கு விலையாக்கி மக்களை வாழ வைக்கிறோம் என்பதன் பெயரால் தன்னையே வாழ வைத்துக் கொள்ள சூது திட்டங்கள் தயாரித்து மக்களின் வாழ்வை மனசாட்சிக்கு விரோதமாக புதிய புதிய பாதையில் சந்தர்ப்பம் போல் செலுத்த வைப்பதன் மூலம் நைத்து தன் தேவைக்கும் சந்தர்ப்பத்திற்கும் உரிய வகையில் புதிய புதிய நபர்களை அப்போதைக்கு அப்போது சேர்த்து கொள்வதன் மூலம் தேசியத்தை நீசமாக்கி தேர்தலுக்கு இரண்டொரு தினங்களுக்கு முன்பு மக்களை ஜனநாயகத்துக்கு விரோதமாக பணநாய பாதைக்கு இழுத்து அரசியல் விபச்சாரம் புரியும் அக்கிரம Congress உக்கு ஓட்டளிக்காதீர்கள் என்று பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் Congress உக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார். அப்போது ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தென் தமிழகத்தில் அதிகமாக தேர்தலில் வேட்பாளர்களை நிறுத்தி வெற்றி கண்டவர் தேவர். ஆரம்ப காலத்தில் Congress உக்காகவே அவர் உழைத்தார். பின்னர் kamaeajar அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு அவருடைய செயல்பாடுகள் தேவர் அவர்களுக்கு பிடிக்காமல் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்தார்கள். அதனால் Congress உக்கு எதிராக தேவர் அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மூலம் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்து Congress ஐ தோற்கடித்தார். தேவரை வெற்றி கொள்ள முடியாத Congress ஓட்டுக்கு பணம் கொடுத்தாவது வெற்றி பெற்று விடலாம் என அப்போது ஓட்டுக்கு பணம் கொடுத்ததாக குற்றச்சாட்டும் கூறப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் நேர்மையாக அரசியல் களம் புகுந்து வெற்றி பெற்றவர் பசும்பொன் தேவர் அவர்கள். பொதுவாக தலைவர்கள் வெறுமனே வந்து மக்களிடம் செல்வாக்கு பெற முடியாது. அவர்கள் பேசுகிற பேச்சுகள் கூட தத்துவ ரீதியாக இருக்க வேண்டும், ஆக்கப்பூர்வமான பேச்சுக்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் பேச்சுக்கள் மூலம் மக்களை ஈர்த்து தலைவர்களாக உருவாக முடியும். அப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்கள் பேசும்போதெல்லாம் மக்களிடம் பெரும் புரட்சி ஏற்பட்டு இருக்கிறது. அதற்கு அவர் உதித்த ஒவ்வொரு வார்த்தைகளும் தத்துவங்களாகவே இருந்திருக்கின்றன. கடந்த கால அரசியல், நிகழ்கால அரசியல், வருங்கால அரசியல் போன்ற மும்முனை அரசியலையும் தெரிந்த ஒரு தலைவராகவே அவர் விளங்கியிருக்கிறார். அந்த காலகட்டத்திலேயே அவர் பேசின அந்த பேச்சுகள் மக்களிடம் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மையான சரித்திரம்.